Hi friends, this is Uma. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா தமிழ் இலக்கணம் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். அந்த தமிழ் இலக்கணத்தில் எதெல்லாம் படிக்கணும் அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு இன்றைக்கி நான் ஹெட்டிங் சொல்லிடுறேன். அந்த ஹெட்டிங்கை பேஸ் பண்ணி நான் என்னென்ன ஷார்ட்கட்டில் எழுதியிருக்கேன் அப்படிங்கிறத வந்து நான் ஒவ்வொரு நாள் வீடியோ போடுறேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு நான் லைனாக வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹெட்டிங் நான் சொல்லிடுறேன், சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இலக்கண வகைகள். ஸோ இலக்கணத்தில் எந்த மாதிரியான வகைகள் இருக்குதுன்னு பார்க்கணும். அதில் வந்து என்னென்ன மாதிரியான எழுத்துக்குள்ளே என்னென்ன வகைகள் இருக்குது அப்படிங்கிறது பார்க்கணும். அடுத்தது அளபெடை, என்னென்ன அளபெடை இருக்குது அப்படின்னு பார்க்கணும். அப்புறம் அளபெடையில் இருக்கக்கூடிய வகைகள் பார்த்துட்டு ஒவ்வொரு அளபெடைக்கும் எந்தெந்த இடத்துல வரும் அப்படிங்கிறத பார்க்கணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா 3 வகையான மொழிகள் இருக்குது. அது என்னென்ன மொழி எக்ஸாம்பிளோட பார்க்கலாம். அடுத்தது பெயர்ச்சொல் வகைகள், அப்புறம் தொழிற்பெயர் வகைகள், அப்புறம் தொகை நிலைத்தொடர், அதுக்கப்புறமா தொகா நிலைத்தொடர், சரிங்களா? இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நானே கைப்பட நோட்ஸ் எடுத்து எழுதுனது. ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் வீடியோ போட்டிருக்கேன். அடுத்தது நமக்கு தெரியும், உலகத்தில் இரு வகையான திணைகள் இருக்கின்றது. அடுத்தது பால் வகைகள், அடுத்தது 3 இடங்கள், அதுக்கப்புறமா வழு வகைகள், அடுத்தது வழாநிலை வகைகள். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வலு அமைதி வகைகள், அதுக்கப்புறமா வினா வகைகள், அதுக்கப்புறம் விடை வகைகள். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா சிறு பொழுது, பெரும்பொழுது, உயிரெழுத்து, உயிர்க்குறில் எழுத்துக்கள், அதுக்கப்புறமா மாத்திரை. ஸோ அடுத்தது மெய்யெழுத்துக்களில் என்னென்ன டைப்ஸ் இருக்குது. அடுத்தது உயிர்மெய் எழுத்துக்கள், ஆயுத எழுத்துனா என்ன, ஆயுத எழுத்துக்குரிய வேறு பெயர்கள், இணை எழுத்துக்கள்னால் என்ன, அதுக்கப்புறமா உயிரெழுத்தில் இருக்கக்கூடிய இணை எழுத்து என்ன, மெய்யெழுத்தில் இருக்கக்கூடிய இணை எழுத்துனா என்ன, ஃபஸ்ட்டு இணை எழுத்துனா என்ன அப்படின்னு சொல்கிறேன். இணை எழுத்துக்கு உண்டான வேறு பெயர்களும் சொல்கிறேன். அடுத்தது மொழி முதல் எழுத்துக்கள் என்ன, மொழி முதல்ல வராத எழுத்துக்கள், நிறைய எழுத்துக்கள் இருந்தாலும் ஒவ்வொரு எழுத்தும் எங்கே வரும் வராது நமக்கு தெரியணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மொழி இறுதி எழுத்துக்கள், மொழிக்கு இறுதியில் வராத எழுத்துக்கள், சொல்லுக்கு இடையில் வரக்கூடிய எழுத்துக்கள், சுட்டு எழுத்துக்கள். இந்த சுட்டுலேயே வந்து பார்த்திங்கன்னா சுட்டு எழுத்துக்கள்னால் என்ன, அப்புறம் சுட்டு எழுத்துக்கள் இருக்கக்கூடிய வகைகள், அதனுடைய எடுத்துக்காட்டு. அடுத்தது சுட்டு திரிபுனா என்ன, அடுத்தது வினா எழுத்துக்கள் என்றால் என்ன, அகவினான என்ன, புறவினான என்ன, எழுத்துக்களின் பிறப்பு. ஸோ எழுத்துக்கள் பிறக்கக்கூடியது எந்தெந்த இடத்துல பிறக்கும் அப்படிங்கிறது இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மயங்கொலிகள், அதுக்கப்புறமா குற்றியல் உகரம்னா என்ன, அதில் வல்லின உகரங்கள் இருக்குது, அதில் வல்லின எழுத்துக்கள்னால் என்ன, இதெல்லாம் பார்க்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா அசை சொற்கள்னால் என்ன, குற்றியலுகரத்தின் வகைகள், அடுத்தது குற்றியலுகரத்தில் இருக்கக்கூடிய இகரம் வந்து எப்படி வரும்னு பார்க்கணும். அதுக்கப்புறமா 4 வகையான குறுக்கங்கள், என்னென்ன வகையான குறுக்கங்கள் இருக்குது அப்படிங்கிறது. அடுத்தது பார்த்திங்கன்னா மெய் மயக்கம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கணும். அதுக்கப்புறமா ஈரொற்று மெய் மயக்கம் அப்படின்னா என்ன, அடுத்தது பெயர் சொல் அப்படின்னா என்ன.
அடுத்தது இடுகுறி பெயர்னா என்ன, காரண பெயர்னா என்ன, ஓரெழுத்து ஒரு மொழி, இது ஒரு பெரிய டாபிக். அடுத்தது பகுபதம்னா என்ன, பகுபதத்தின் வகைகள்னா என்ன, அதுக்கப்புறமா பகுபதத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா வினை பகுபதம், நிறைய பகுபதம் இருக்குது. அடுத்தது பகுபத உறுப்புகள் என்னென்ன, எந்தெந்த இடத்துல வரும், அதுக்கப்புறமா பகாப்பதம்னா என்ன, அதுக்கப்புறமா தொழிற்பெயர்கள் வகைகள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தொழிற்பெயர் விகுதிகள்னால் என்ன, அதுக்கப்புறமா வழக்கு வகைகள். ஸோ நம்ம பேசக்கூடியதில் என்ன இலக்கண முறைப்படி பேசுகிறோமா இல்லை இலக்கண போலியாக பேசுகிறோமா அந்த டாப்பிக்கு. அடுத்தது மருவு, இது வந்து ஒரு பெரிய டாபிக் தான். அடுத்தது மங்களமான வார்த்தைகள், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தகுதி வழக்கு அதுக்குள்ளே வரக்கூடிய டாபிக். அதுக்கடுத்தது குழுவுக்குறி, போலி வகைகள், அதுக்கப்புறமா ஓரெழுத்து ஒரு மொழி அங்கே பார்த்தோம்ல அதே மாதிரி ஓரெழுத்து ஒரு மொழி எந்தெந்த வரிசையில் எந்தெந்த உயிரெழுத்தில் எங்கே வருது, உயிர்மெய் எழுத்தில் எங்கே வருது, பா வரிசையில் எங்கெங்கே வருது அப்படின்னு பார்க்க போகிறோம். அடுத்தது வினைமுற்று, வினைமுற்றின் வகைகள், அதுக்கப்புறமா வியங்கோள் வினைமுற்று, 3 வகையான காலங்கள், அதுக்கப்புறமா வினை எச்சம், வினை எச்சத்தின் வகைகள், அதுக்கப்புறமா இடைச்சொற்கள், இடைச்சொற்களின் வகைகள், அதுக்கப்புறமா தொழிற்பெயர் விகுதிகள் அங்கே பார்த்தோம். அதை விட எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸில் இங்கே இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஐவகை நிலங்கள்னால் என்ன, அதுக்கப்புறம் புறப்பொருள் இலக்கணம்னா என்ன, யாப்பு இலக்கணம்னா என்ன, யாப்பு இலக்கணத்தின் உறுப்புகள் அது எப்படி எப்படி பயன்படும் அப்படிங்கிறது. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து பா வகைகள். ஓகேங்களா, இதெல்லாம் பா வகைகளில் வரும். அடுத்தது அது என்னென்ன சீருன்னு இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு பெரிய டாபிக் வந்து அணி இலக்கணம். ஸோ என்னென்ன அணி இருக்குது, இயல்பு நவிற்சி அணி, உயர்வு நவிற்சி அணி, உவமை அணி, இந்த மாதிரி என்னென்ன அணி இருக்குது, அணி வகைகள். அதுக்கப்புறமா இதில் ஒவ்வொரு அணிக்கு உண்டான எக்ஸாம்பிள் வந்து ஷார்ட்டாக எழுதியிருக்கேன். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே வந்து அணி. ஓகேங்களா, பாருங்கள், இது எல்லாமே அணி, அணிக்கு உண்டான எடுத்துக்காட்டு. அடுத்தது ஆகு பெயர்னா என்ன, அதுக்கப்புறமா வினை வகைகள், தன்வினை, பிறவினை, செய்வினை, செயற்பாட்டு வினை, அதுக்கப்புறமா தொடர் வகைகள். அங்கே பார்த்தே வந்து பார்த்திங்கன்னா தொகாநிலை தொடர் பார்த்தோமா, அந்த மாதிரி இந்த இடத்துல தொடர் வகைகள் பார்ப்போம். அதுக்கப்புறம் வல்லினம் மிகும் இடங்கள், வல்லினம் மிகா இடங்கள், இது வந்து சந்தி பிழையில் வரக்கூடியது. இது வந்து வல்லினம் மிகா இடங்கள். சரிங்களா. அடுத்தது இங்கே வந்து பார்த்திங்கன்னா வேற்றுமையின் வகைகள், புணர்ச்சி விதிகள். இந்த புணர்ச்சி விதிகளை பேஸ் பண்ணி தான் நம்ம பிரித்தெழுது சேர்த்தெழுது வந்து நம்ம பண்ணுவோம். ஸோ புணர்ச்சி விதியில் என்னென்ன விதமான புணர்ச்சிலாம் இருக்குது அப்படிங்கிறது இங்கே நான் சொல்லியிருக்கேன். இதுக்கு என்னென்ன மாதிரி விதிகள் வந்து அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு வீடியோ நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன், அதை ஃபஸ்ட்டு மறக்காம பார்த்துக்கோங்க. அடுத்தது இதெல்லாம் வந்து வேற்றுமை மயக்கம், இதெல்லாம் நம்ம சொன்னால் தான் புரியும், பட் இப்போ டாபிக்ஸ் மட்டும் சொல்கிறேன். இதெல்லாம் அப்படியே ஜஸ்ட்டு பார்த்துக்கோங்க என்னென்ன இருக்குது. இதில் ஒவ்வொரு புணர்ச்சியினுடைய எடுத்துக்காட்டு.
இது ஏன் வந்து இப்போ நான் இந்த வீடியோ போட்டுட்ருக்கேன் அப்படின்னா, ஃப்ரெஷராக வரவங்களுக்கு இது நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா உள்ளுறை உவமம்னா என்ன, இறைச்சினா என்ன, ஆக்கப்பெயர்னா என்ன, அதுக்கப்புறமா தொழிற்பெயர் விகுதிகள் அது வந்து எப்படி எப்படி வருது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அதுக்கப்புறமா காற்புள்ளி, புள்ளி வகைகள், சரிங்களா, முக்காற்புள்ளி, முற்றுப்புள்ளி அதெல்லாம். அதுக்கப்புறமா லகர லகர வகைகள். இது வந்து பார்த்திங்கன்னா குரூப் 2Aவோட சிலபஸ், சரிங்களா. இது எல்லாமே ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து படித்து பார்த்து கைப்பட எழுதுனது. உங்கள் எல்லாத்துக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு இந்த வீடியோ போட்டிருக்கேன். நாளைக்கு ஒன் பை ஒன்னாக வந்து நான் டாபிக் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? Thank you.